Hi friends, welcome to senngk Academy. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம PSO Part-3 பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்துங்க. அத்தியாயம் 15, அதிகாரிகளை மாற்றுதல் மற்றும் விடுவித்தல் தொடர்பான அறிவுரைகள் பற்றி சொல்கிறது தான் அத்தியாயம் 15. PSO 235 DSP பணியமர்வு மற்றும் இடமாற்றல்கள், இது டிஜிபினால் உத்தரவிடப்படும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 235. PSO 237 சார்நிலை காவல் அலுவலர்கள் பணியில் அமர்த்துதல் மற்றும் மாற்றுதல், அதாவது SI inspector ஆகிய இவர்களின் மாற்றுதல்களை காவல்துறை அரசிதழில் வெளியிடுவதற்கு காவல்துறை இயக்குநருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 237. PSO 238 காவலர்களை அடிக்கடி பணியை மாறுதல் செய்யக்கூடாது. அவர்களை ஒரு காவல் நிலையத்தில் 3 ஆண்டுகள் ஒரு முறை தான் பணிமாறுதல் செய்ய வேண்டும். இதனை டிஏஜி உற்று கவனிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 238. இது தலைமை காவலர் மற்றும் காவலர் பணிமாறுதல்களை மாவட்ட ஆணை புத்தகம் படிவம் எண் 23 சிவப்பு மையில் பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 238. PSO 239 பணியேற்பிடை காலம், ஜாயினிங் டைம், இதனை ஒரு உரிமையாக கோரக்கூடாது. எந்த ஒரு அலுவலரையும் உடனடியாக வேலை ஒப்புக்கொள்ளும்படி கேட்கலாம் என்றும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். PSO 241 காவல் ஆய்வாளர் சார்பு ஆய்வாளர்கள் விடுவிப்பு. ஒரு காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளரோ சார்பு ஆய்வாளரோ டிரான்ஸ்ஃபரில் போகும்போது அடுத்து வருபவர் இன்சார்ஜ் எடுப்பவர் 30 நாட்களில் நிலையத்தில் உள்ள சொத்துக்களை சரிபார்த்து காவல் நிலைய பொறுப்பு பட்டியலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது படிவம் எண் 269 காவல் ஆணை எண்ணில் குறிப்பிடப்படுகிறது என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 241. PSO 241 class 2B இது எதை பற்றி சொல்லுதுன்னா அரசு சொத்து பதிவேடு பற்றி சொல்கிறது தான் PSO 241 class 2B. அரசு சொத்து பதிவேடு பற்றி கூறும் PSO எது அப்படின்னு கேட்பாங்க. PSO 241 class 2B. அத்தியாயம் 16 கவாத்து துப்பாக்கி பயிற்சி இவற்றை பற்றி பார்க்கலாம். PSO 242 வட்ட காவல்துறைக்கு பயிற்சியும் அறிவுறுத்தல்களும். அனைத்து காவல் நிலையங்களிலும் நடத்த வேண்டிய பயிற்சி அறிவுறுத்தல்கள் வகுப்புகளை பற்றி பார்க்கலாம். இது எந்த டைமில் நடத்துவாங்கன்னா 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. எப்போனா திங்கள், செவ்வாய், வெள்ளிக்கிழமை வினாவிடையும் தல செய்தியும் நடத்துவாங்க. புதன்கிழமை கவாத்து பயிற்சி நடத்துவாங்க. வியாழக்கிழமை ஆயுதங்களை சுத்தம் செய்தல். சனிக்கிழமை அலுப்பு அலுவல் ஃபிட்டிக் டியூட்டி பார்ப்பாங்க.
இவற்றை பற்றி சொல்கிறது தான் PSO 242. PSO 243 வட்ட காவலர்களுக்கு பணியில்லா நேரம். வெள்ளிக்கிழமை அறிவிப்பு பலகையில் என்ன எழுதுவாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை 3 காவலர்களுக்கு ரெஸ்ட்டும், எஞ்சி நிற்கும் நாட்களில் 2 காவலர்களுக்கும், நீதிமன்ற விடுமுறை என்றால் 3 காவலர்களுக்கும் பணியில்லா நேரம் அளிக்க வேண்டும் என்று PSO 243 சொல்லுது. அப்படி பணியில்லா நேரம் அளிக்கப்படாவிட்டால்
அவருக்கு ETR 50 ரூபாய் கொடுக்கப்பட்டது. தற்பொழுது அவை 500 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது.
அதன் மிகை நேர அலுவல் பதிவேடில் பதிவு செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 243. PSO 244 நகர காவல் நிலையங்கள் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை பயிற்சிக்கென்று 6:30 மணி முதல் 7:30 மணி வரை ஆஜராகணும். மற்ற நாட்களில் ஆயுதங்களை துடைப்பதற்காகவும் அறிவுரைக்காகவும் 5:30 மணிக்கு ஆஜராக வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 244. PSO 245 லத்தியை பற்றி சொல்கிறது தான் PSO 245. PSO 246 எதை பற்றி சொல்லுது? ஃபிட்டிங் டியூட்டியை பற்றி சொல்லுது. அலுப்பு அலுவல் இவற்றை பற்றி சொல்கிறது PSO 246. PSO 247 கருவி கலப்பெட்டி தணிக்கை, கிட் இன்ஸ்பெக்ஷன். அதாவது ஒரு நகரத்தை பொறுத்தோ ஏரியா பொறுத்து தான் இன்ஸ்பெக்டராக எஸ்ஐயாக பார்க்கலாமா என்பதை பற்றி அது வேறுபடும். இதில் பார்த்திங்கன்னா ஆயுதப்படையில் உதவி ஆய்வாளர் 1வது மற்றும் 3வது காலாண்டின் முதல் வாரத்தில் இன்ஸ்பெக்ஷன் பார்ப்பார். ஆய்வாளர் வந்து 2வது 4வது காலாண்டில் இன்ஸ்பெக்ஷன் பார்ப்பார் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 247. PSO 248 துப்பாக்கி. காவலர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டிலும் PC முதல் கான்ஸ்டபிள் வரை துப்பாக்கி சுடுவதற்கென்று பயிற்சிக்கென்று 25 தோட்டாக்களையும் 10 வெட்டு தோட்டாக்களையும் சுட வேண்டும் என்று சொல்கிறது தான் PSO 248. PSO 249 சுழல் கைத்துப்பாக்கி பயிற்சி, அந்த ரிவால்வர் ட்ரைனிங், இந்த ஆனுவல் ஃபயர். SI to இன்ஸ்பெக்டருக்கு 60 ரவுண்ட்ஸ் கொடுப்பாங்க. பிஸ்டல் துப்பாக்கி 60 ரவுண்ட்ஸ் கொடுப்பாங்க சுடுறதுக்கு. இதை பற்றி சொல்கிறது தான் PSO 249. PSO 250 ரவை தோட்டாக்களை, அதாவது தோட்டாக்களை ஆண்டுதோறும் புதுப்பித்து கொள்ளும் சம்பந்தமாக கூறும் PSO தான் 250. PSO 250 தோட்டாக்களை ஆண்டுதோறும் புதுப்பித்து கொள்ளுதல். இருக்கிற பழைய ஸ்டாக்கெல்லாம் அடித்து தள்ளிட்டு புது தோட்டாக்களை அவங்க திரும்ப வாங்குவாங்க. அதை பற்றி சொல்கிறது தான் PSO 250. இந்த ரவை தோட்டாக்களையும் சொல்லலாம், இல்லை தோட்டாக்கள் எல்லாமே தான். தோட்டாக்களை ஆண்டுதோறும் புதுப்பித்து கொள்ளுதல் பற்றி சொல்கிறது தான் PSO 250. PSO 251 good shooting batch, அதாவது நம்ம ஃபயரிங்கில் ஆண்டுதோறும் பயிற்சி ஃபயரிங்கில் திறமையாக சுடுபவர்களுக்கு அளிக்கப்படும் ஒரு பேட்ச் தான் குட் ஷூட்டிங் பேட்ச். அத்தியாயம் 18 சம்பளம் படிகள் சம்பந்தமாக கூறும் அத்தியாயம் தான் 18. PSO 252 சம்பளமும் படிகளையும் பற்றி சொல்லுது. Pay and allowances. PSO 252 சம்பளமும் படிகளும் இவற்றை பற்றி விளக்கம் கூறுவது தான் PSO 252. PSO 253 இறந்து போன அலுவலர்களுக்குரிய சம்பளம், இதை பற்றி விளக்குவது தான் PSO 253. Pay due to deceased officer. PSO 254 the recovery of over payments, மிகையாக கொடுத்தவைகளை திரும்ப பெறல். சில நேரங்களில் போலீஸுக்கு அதிகமாக லீவில் போயிருப்பாங்க, அதை சரியாக அவங்க கணக்கிடாமல் சில நேரங்களில் சம்பளத்தை போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அதை ரெக்கவரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது எந்த PSO படி உங்கள் சம்பளத்துலேருந்து ரெக்கவரி பண்ணுறாங்கன்னா PSO 254. PSO 259 சில்லறை செலவினம். PSO 259 சில்லறை செலவினம், இவற்றை பற்றி சொல்கிறது தான் PSO 259. PSO 260 உட்கோட்ட அலுவலர்களுக்கு நிரந்தர முன்பணங்களும் அவர்கள் பேணி வரும் ரொக்க புத்தகங்களும் பற்றி சொல்கிறது தான் PSO 260. PSO 260 உட்கோட்ட அலுவலர்களுக்கு நிரந்தர முன்பணங்களும் அவர்கள் பேணி வரும் ரொக்க புத்தகங்களும் பற்றி விளக்குவது தான் PSO 260. PSO 261 உட்கோட்ட அலுவலரின் சில்லறை செலவினம் பற்றி சொல்கிறது தான் PSO 261. PSO 262 the permanent advances and cash book maintenance by police station SI. சார்பு ஆய்வாளர் இப்புத்தகத்தை பராமரிக்க வேண்டும். PSO 263 படிவம் எண் 31 படி சில்லறை செலவு பட்டியலை ஒரு மாதத்தின் 20ஆம் தேதி அன்றுக்குள் அனுப்ப வேண்டும், SP ஆஃபீஸுக்கு அனுப்ப வேண்டும் என்பதை சொல்கிறது தான் PSO 263. PSO 266 casual leave and EL பற்றி சொல்கிறது தான் PSO 266. PSO 266 class 3 என்ன சொல்லுது? சிறப்பு தற்செயல் விடுப்பு 30 நாட்கள் எடுக்கலாம் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 266 class 3. என்னென்னா, காவலருடன் இருக்கும் அவரது குடும்ப உறுப்பினருக்கு தொற்று நோய் வந்தால் இதை DIG special order போட்டு அவங்களுக்கு லீவு வழங்குவார். Special casual leave. இந்த ஸ்பெஷல் கேஷுவல் லீவு DIG தான் தருவாங்க.
என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 266 class 3. PSO 267 விடுப்பு வழங்குதல், அதாவது விடுப்பு வழங்கும் அதிகாரம் யாருக்கு உள்ளது என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 267. PSO 268 class 2 தற்செயல் விடுப்பு பதிவேடு, the register of casual leave maintenance பண்ணுறது தான் PSO 268 class 2. PSO 269 the application of grant of leave, விடுப்பு அளிப்பும் அதற்கான விண்ணப்பமும். நீங்கள் ஒரு விடுமுறை எடுக்க போகிறீங்கன்னா, இல்லை எம்எல் எடுக்க போகிறீங்கன்னா, இஎல் எடுக்க போகிறீங்கன்னா ஒரு பெட்டிஷனாக எழுதி தரணும், ஒரு படிவமாக எழுதி தர வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 269. PSO 269 class 4 மருத்துவ விடுப்பை பற்றி சொல்கிறது தான் PSO 269 class 4. இந்த மெடிக்கல் லீவை பற்றி சொல்கிறது 269 கிளாஸ் 4. PSO 272 எதை பற்றி சொல்கிறது? விடுப்பின் பேரில் செல்லுதல். PSO 272 class 2 எது சொல்லுதுன்னா, விடுப்பின் பேரில் செல்வதற்கு முன்னர் அவர்களின் முகவரியை அதில் தெரிவிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 272 class 2. PSO 272 class 3 என்ன சொல்லுதுன்னா, சார்நிலை பணியாளர் யாரேனும் ஒப்பளிப்பின்றி விடுப்பின் பேரில் செல்லக்கூடாது என்பதை பற்றி சொல்கிறது தான் PSO 272 class 3. இதே PSO 272 class 4 என்ன சொல்லுது? விடுப்புக்கு கடவுச்சீட்டு அளிக்கப்பட வேண்டும் என்பதை பற்றி சொல்லுது. நீங்கள் மெடிக்கல் லீவ்லேயோ எந்த லீவ்லேயோ போனாலும் சரி, நீங்கள் பாஸ்போர்ட் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்கிற PSO தான் 272 கிளாஸ் 4 சொல்லுது. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.